Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் டீ கடையிலலாம் செய்கிற மாதிரி சூப்பரான ஒரு வாழைக்காய் பஜ்ஜி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸி, ரொம்ப குவிக்காக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு பீலர் வச்சு நம்ம அந்த தோலெல்லாம் சீவிக்கலாம். ஒரு வாழைக்காயில் நமக்கு வந்து 15 பஜ்ஜி கிடைக்கும். இப்போ தோல் வந்து நீங்கள் ரொம்ப சீவ வேணாம், லைட்டாக அந்த பச்சை கலர் இருக்க மாதிரி தெரியட்டும். பார்த்தீங்கனாலே தெரியும் லைட்டாக அந்த பச்சை கலர் இருக்குது. இந்த மாதிரி சீவிக்கிட்டிங்கனாலே போதும். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கத்தி வச்சு கூட தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி காய் சீவல்ல இந்த மாதிரி ஒரு பிளேட் இருக்கும், அதில் நல்லா தின்னாக இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பஜ்ஜிக்கு வாழைக்காய் மொத்தமாக இருக்கிறத விட தின்னாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால தான். இப்போ நம்ம பஜ்ஜிக்கான பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். மெஷரிங் கப்பில் 2 கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரமாக வேணும்னா 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்குறப்போ பஜ்ஜி ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, சோடா உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஒயர் விஸ்க் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. எல்லாமே நல்லா ஒன்று சேர மிக்ஸ் ஆகட்டும். இதில் இப்போ நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து நீங்கள் பார்த்து சேருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணிக்குன்னு அளவு இல்லை, மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி மாறும். அதனால தண்ணி அளவு வந்து கரெக்டாக நமக்கு சொல்ல முடியாது. மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக நமக்கு இருக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வாழைக்காவை இதோட சேர்த்து டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ரெண்டு சைடும் அந்த மாவு படுற மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் இதை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ஒரு வாழைக்காவாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. கேஸ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாவு ரெடி பண்ணோடனே உடனே போட்டுருங்க. இல்லைனா பேக்கிங் சோடா வந்து நல்லா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். உடனே போடுறதுனால நமக்கு எண்ணெய்லாம் குடிக்காமல் நல்லா சூப்பராக பஜ்ஜி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பஜ்ஜி நல்லா வெந்துடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள் வெளியே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக நமக்கு பஜ்ஜி ரெடியாக இருக்குன்னு. இதே மாதிரி நம்ம மீதி இருக்க பஜ்ஜியும் போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா நமக்கு டீ கடையில் கிடைக்கிற மாதிரி சூப்பரான ஒரு வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இந்த பஜ்ஜி வந்து வெளியே நல்லா மொறு மொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சாப்பிடவே அவ்வளோ நல்லா இருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.